வணக்கம் என் விவசாயி சொந்தங்களே, நம்மளுக்கு சொடச்செடி பார்த்தீங்கன்னா நான் நட்டு 45 நாளுக்கு மேலே ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டோஸ் மருந்து கொடுக்கணும். மருந்து கொடுத்து தாங்க நல்லா காய் நல்லா பிஞ்சு வரும், அப்புறமேட்டு நல்லா காய் வருங்க. ஸோ நல்லா கொடி ஓடி இருக்குது. நான் ஆல்ரெடி போட்ட வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஏடிஎம்னு சொல்லிட்டு ஒரு புழு மருந்து அடிக்கிறோம் கூட. அதுக்கு முன்னே போட்டது ஹெர்குலஸ். அது பார்த்தீங்கன்னா வெள்ளை கொசுக்கு, வெள்ளை கொசு, பச்சை கொசு இது எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடுங்க. இது புழுவுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி, இது பார்த்தீங்கன்னா டானிக்குங்க. இதுதாங்க நம்மளுக்கு ஃப்ளவரிங்குக்கும் காய்க்கும் பிஞ்சுக்கும் கொடிக்கும் நல்லாவே வேலை செய்யுங்க எனர்ஜி ட்ரிங்க்கு. இதை அடித்தோம்னா நமக்கு நல்ல ஈல்டு வருங்க. உங்களுக்கு காய் இறக்க சொல்ல காட்டுறேன், எந்த மாதிரி சைனிங் இருக்குது, எந்த மாதிரி காய், எந்த மாதிரி பிஞ்சு ஒதுங்கி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அடிச்சுட்டு ஒரு 1 வீக்கில் நான் வீடியோ போடுறேன். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கனை தூக்கி ஆளில் போட்டுக்குங்க. ஓப்பன் பண்ணுறதுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, என்ன போங்க. இது வந்து ஆல்பா சக்திங்க, இதுவும் புழுவுக்கு தான். இது ஆல்பா மெத்ரின் வந்துட்டு கெமிக்கல் பேர். மொத்தம் 4 காம்பினேஷன் கொடுத்துருக்காங்கங்க. 4 காம்பினேஷன் கலந்து இப்போ நம்ம அடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். மொத்தம் நம்மளது பார்த்தீங்கன்னா 2 டேங்க்கு தாங்க அடிக்கும். 2 டேங்கு தான் அடிக்கும். 3 பாக்கெட் 2 பாக்கெட் வேறு நட்டுருக்கோம். சாரி, 2 பாக்கெட் வரைக்கும் நம்ம 2 டேங்க்கு தாங்க இப்போதைக்கு வருது. அது வந்திங்கன்னா ஒரு 65 டேஸ்க்கு மேலே போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடிக்கு நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 tank அடிக்கலாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட் டோஸ்ன்றதால 2 டேங்க் மட்டும் லைட்டாக கொடுக்கணுங்க. அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடியோட கொடி வந்து கருகல் ஆகிடும். அதுக்கப்புறம் பிஞ்சிலாம் உங்களுக்கு உதிர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் ஃபஸ்ட் டோஸ் எப்பயுமே கம்மியாக கொடுக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம போக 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 டோசேஜ் கொஞ்சம் ஏற்றிக்கலாம், அதை பற்றி தப்பு இல்லை. இப்போ நம்ம தண்ணி மிஷினில் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நம்ம ஓனாகவே மிஷின் வச்சுருக்கோம், ஆள் யாரும் இல்லை, கேமராமேன் கேமரா பிடிச்சிட்ருக்காங்க. நம்ம வந்து நம்மளே தாங்க ஊற்றி நம்மளே தாங்க அடிச்சிக்கணும். 2 டேங்க்கு நான் மொத்தம் 4 டப்பா போட்டேன், அதனால் 2 டப்பா போடுறேன். என்னடா அவன் ரெண்டு ரெண்டு டப்பாவே போடுறான்னு நினைக்காதீங்க. 4 டேங்க் கலந்து ரெண்டு ரெண்டு டப்பாயாக ஊற்றி அடிக்கிறேன் 2 டேங்க்குக்கு. ஸோ டப்பாயெல்லாம் அழைக்கணும் இல்லைங்க, பெட்ரோலும் இல்லைங்க, பெட்ரோல் போட்டுக்கலாம். இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும்தாங்க. ஸ்டார்டிங் ட்ரபுள் ரொம்ப பண்ணுங்க இந்த மிஷின் வேறு. ஒரு இடையே ஸ்டார்ட் ஆயிருச்சு, இது வேறு எங்கேயோ மாட்டிக்கிட்டு இருக்கு. வாங்க இப்போ நம்ம வேலையை பார்க்கலாம். ஆனால் இதனோட வைப்ரேஷன் இருக்குது பாருங்க, அப்பா ஏந்திரிக்க கூட முடியலங்க. யார் யாருக்கெல்லாம் மருந்து அடித்த அனுபவம் இருக்கோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணிவிடுங்க. நம்ம அடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. மொதல் இந்த துண்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க.
ஆல்ரெடி யாராச்சும் மருந்து அடிச்சுக்கிறவங்க இருந்தால் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நம்ம சப்ஸ்கிரைபரும் தெரிஞ்சுக்கிட்டோம், நானும் தெரிஞ்சுக்குவேன் இல்லை இதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு. எனக்கு கஷ்டம் தெரியும், மற்றவங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுப்பேன் இல்லைங்களா. ஸோ அதனால் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் சொரக்காய்க்கு மருந்து அடிக்கிறது எப்போ பார்த்தீங்களாலும் உங்களுக்கு ஈவினிங் டயத்தில் தாங்க அடிக்கணும். மார்னிங் டயத்துலையோ இல்லை வெயில் டயத்துலையோ அடிக்கக்கூடாது. வெயில் டயத்தில் அடித்தா உங்களுக்கு செடி வந்து உங்களுக்கு வதக்கம் கொடுக்கும். ஸோ அதனால் மார்னிங் டயத்தில் தவிர்க்கணும், ஈவினிங் டயத்தில் அடிக்கணும். அதே மாதிரி மதியான டைம்லேயும் நீங்கள் கொஞ்சம் அதை அடிக்கிறது தவிர்த்தா நல்லதாக இருக்கும். இந்த மாதிரி பொறுமையாக காட்டிட்டு போகணுங்க. நான் காட்டிட்டு போகிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி காட்டிட்டு போகணும். நீங்கள் தட தடன்னு ஓடுனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடி மேலே படாது. செடி மேலே நல்லா படுற அளவுக்கு நீங்கள் அடிச்சுட்டு போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லாவே இருக்கும். அது மாதிரி சொன்ன மாதிரி ஈல்டும் உங்களுக்கு நல்லாவே கிடைக்குங்க. ஒரு ஒரு இடம் படுற மாதிரி அடிக்கணும். படாமல் கிடாமல் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பூச்சிங்கள்லாம் சாகாது, அப்படியே தான் இருக்கும். இது பார்த்தீங்களா, இப்போ தாங்க ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நேரம் ஆச்சுங்க. மருந்தாயிருச்சு. ரெண்டா டேங்க் ஊற்றி ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டோம். அடிச்சுட்டே இருக்கோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ ரேட் என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் பார்த்தீங்கன்னா நம்மளது ரெண்டு ரகமாக பிரித்து போடுவாங்க. பெருசு ரகம் ஒன்று, குட்டை ரகம் ஒன்று. அதில் நம்ம பார்த்தீங்கன்னா பெருசுன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா 1.5 கிலோவுக்கு மேலே இருக்கும். சின்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 கிராம்லேருந்து ஒரு 750 கிராம்ஸ் வரும். ஸோ அதனால் 500 கிராம், 500 அரை கிலோலேருந்து 750 கிராம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணதுன்னா நியூஸ் பேப்பரை நாலாக கட் பண்ணி அது சுற்றி எக்ஸ்போர்ட் பண்ணணுங்க. அதாவது எங்கள் நிஞ்சா மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது, அந்த மார்க்கெட்டில் நம்ம பேப்பர் சுற்றி அனுப்பணுங்க. அது பார்த்திங்கன்னா அவங்க பார்த்திங்கன்னா ஹோல்சேல் பண்ணி விற்றுடுறாங்க. அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ரேட்டாகவே கொடுக்குறாங்க. அவங்க பார்த்திங்கன்னா கிலோ சின்ன காய் வந்து 15 ரூபாயும் பெரிய காய் வந்து 11 ரூபாயும் கொடுக்குறாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து சொரக்காயில் பெருசாக லாபம் வருதாக தவிர நஷ்டம் அடையிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் எனக்கு சொரக்காய் பயிரில் பார்த்திங்கன்னா வேலையும் ரொம்ப கம்மி. அதனால் நான் ரெகுலராக சொரத்தோட்டம் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் மறக்காமல் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கீங்களா கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி ரெகுலராக பண்ண போகிறேன் அப்படி சொல்லிட்டு எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பெஸ்ட் வெரைட்டி சொல்லுங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீழே கமெண்ட் பாக்ஸில் வீடியோ இருக்குது, பின் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோ பாருங்கள். நம்ம பெஸ்ட்டு வெரைட்டி 5 வெரைட்டியை பற்றி போட்டிருக்கோம். அதில் எந்தெந்த வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை மருந்து கடையில் பை பண்ணி நீங்கள் நட்டு நல்ல ரிசல்ட் எடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நல்ல வடிகால் வசதி இருக்கிற லேண்டாக சூஸ் பண்ணி நடுங்க. தண்ணி நிற்கிற இடமா நடாதீங்க, தண்ணி தேங்காத இடமா நடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லபடியான ஈல்டு கிடைக்கும். லாங் அதிக நாள் வந்து உங்களுக்கு அந்த பயிர் வந்து இருக்கும். நீங்கள் பள்ளமான பகுதியில் நடுறீங்கன்னா தண்ணி தேக்கி டேமேஜ் ஆகிடும். Thank you, bye.